இந்த கடை கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லலிதா ஜுவல்லரிக்கே பக்கத்தில் காதீம்ஸ் இருக்குது. அதுக்கு அப்படியே ஃப்ரண்டில் தான் இந்த ஷாப் இருக்குது. இவங்க கடையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரொம்ப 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 ரீசனபிளான ப்ரைஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது குமிச்சு வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி ப்ரைஸில் வரக்கூடியது. பேக்கில் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸு த்ரீ ஃபிஃப்டி போட்டிருப்பாங்க. கம்மி பண்ணி தருவாங்க. டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி கொடுப்பாங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இதே மாதிரி நிறைய இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ஆன்லைனில் ட்ரெண்டில் இருக்கக்கூடியது. ரொம்ப வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் வச்சுருக்காங்க. அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி ப்ரைஸில் வரக்கூடியது தான். ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது இவங்கள்ட்ட. ஒன்று ஒன்றுலையுமே நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. பேங்கிள்ஸ்லையுமே இவங்கள்ட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது மட்டும் கிடையாது, ஆயிரத்தி முந்நூறுரூபா ப்ரைஸ்லேருந்தே இவங்கள்ட்ட பிரைடல் செட்டெல்லாம் ஏகப்பட்ட டிசைன்ஸ் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. பேங்கிள்ஸ் எல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே வச்சுருக்காங்க. நைன்டி ருபீஸ்க்கு ரெயின் ட்ராப்ஸ் பேங்கிள்ஸுமே இருக்குது. அதுலேயுமே எல்லா கலர்ஸுமே இவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கேரளா டிசைன் மாதிரி வரக்கூடியது. இதே மாதிரி கலெக்ஷன்ஸும் நிறைய வச்சுருக்காங்க. இப்போ தீபாவளிக்கு வேண்டி எக்கச்சக்கமாக கொண்டு இறக்கியிருக்காங்க. டேரெக்டாக ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன ஷாப்ஸ் போட்டிருக்கவங்களுக்கும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் டூ ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி ப்ரைஸ்களில் வரக்கூடியது. இதில் பின்னாடி இவங்க போட்டிருக்க ப்ரைஸ் இது கிடையாது. அவங்க ஆனால் கம்மி பண்ணி தருவாங்க. ஸ்ட்ரீ நீங்கள் பெரிய பெரிய ஷாப்பில் கம்மி பண்ணி தர மாட்டாங்க. இந்த மாதிரி சின்ன ஷாப்பில் நம்ம வந்து பேசி வாங்கிக்கலாம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ நீங்கள் பார்த்த டிசைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.